இறங்கி சொல்ல, ஃபுட்போர்டில் பிறந்தவனே வந்துட்டானு. ஏரியா. ஆ என்ன பெருசு பட்டை வாங்குறதுக்கு மேடையில் ஏறுற, பஸ்ஸில் தானே ஏறுற, சீக்கிரம் ஏறேன். போயா, ஏறினா எருவு மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கப்பா. எங்கேயா?
ஒரு மயிலாப்பூர் கொடுங்க.
ஆ ஆ நீ எங்க?
ஒரு மயிலாப்பூர் கொடுங்க.
ஆ ரெண்டு எழுத்து கொடு. இந்தா. யோ வேற யாரையா டிக்கெட் வாங்கணும், வாங்கி தொலைங்க. யோ நல்லா எதனா கேட்டுருவேன்.
மூணு ரூபா கொடுத்தேனே, ரெண்டு எழுபத்தஞ்சு தானே டிக்கெட்டு, பாக்கி இருபத்தஞ்சு பைசா கொடுங்க.
இவ்வளோ கரெக்டாக கணக்கு கேட்குற நீ வீட்டிலேருந்து வரும்போதே சில்லறை சரியா எடுத்துன்னு வரணும். நாங்கள் என்ன வாரி பையில போட்டு நான் வர்றோம், எல்லாம் அடுத்த ஸ்டாப்பிங்கில் தர்றேன். பிச்சைக்காரன்ட்ட கொடுத்தா கூட நாலா தூக்கி மூஞ்சில் அடிப்போம். பா யார் யார் டிக்கெட் வாங்கணுமா வாங்கிக்கோங்கப்பா, நாங்கெல்லாம் வரமாட்டேன். காசை பாஸ் பண்ணி விடு. பொம்பளைங்களுக்கு எதிர்க்க பிலிம் காமிக்கிறது அஞ்சு பத்து ஐம்பது நூறு எடுத்துன்னு வந்துடுறாங்க.
ஐம்பது காசு பாக்கி தரணும்.
சில்லறைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்?
ஏற்கனவே இருந்தாலும் இந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கான்.
ஏய் உனக்கு எவ்வளோ நேரமா சொல்றது? உங்கள் அப்பா என்ன சொத்து தேடி அங்கேயா பொறிச்சு வச்சிருக்கிறான். பஸ்ஸில் ஏறினாலும் உனக்கு என்ன காலைல கம்மு வந்து ஒட்டிக்குதா? போடா புறம்போக்கு போடா அப்படி. ஏ டிரைவரே பிரேக்கில் காலை வையே. டே சீக்கிரம் வா,
லசு ஒன்று கொடுங்க.
மேலே ஏறி தொலை. வண்டியிலேருந்து தவறி விழுந்து எங்கள் தாலி அறுக்காத போ. ஏய் யார் அவன் ஃப்ரண்ட்ல ஏறவன்?
பாத்து
அப்படியே குத்தி செத்துரு. நீ எல்லாம் வாணா நாட்டுக்கு. வேற யாரையா டிக்கெட்டு?
என்னோட இருபத்தஞ்சு பைசா.
யோ ஒருத்தர் சொன்னா புரியாது உனக்கு. நாங்கள் என்ன வீட்டிலேருந்து அச்சா எடுத்துன்னு வரோம் துட்டு. சும்மா தொன்னு தொன்னு இறங்கும்போது தரேன். வந்துடுறானுங்க சாவுக்கிறாங்க. ஏ வேற எவன்டா டிக்கெட் வாங்கினா?
சார் ஆழ்வார்பேட்டை ஒன்று.
என்ன வழக்கமாக எட்டரை மணிக்கு போவேன், நீ லேட்டாக போகிற?
வீட்டில் கொஞ்சம் வேலை.
ஆ உக்காங்க காணா.
அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு.
ஆஹா என் சீட்டில் இறங்குப்பா.
மச்சி கிளம்புறேன்டா.
இறங்குறேன் நாளாமா?
யோ இறங்குறேன்ல.
இறங்குடா டே, முறைக்காத. அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்க வேண்டியவங்கெல்லாம் சீட்லேருந்து எழுந்துங்கப்பா.
ஐயோ, என் ஸ்டாப் வரப்போறது, என் இருபத்தஞ்சு பைசா கொடுங்க.
நீ கரெக்டாக ரெண்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா கொண்டாந்து கொடுத்துட்டு நீ கொடுத்த மூணு ரூபாயை வாங்கினு போ. பெரிய லட்ச ரூபா கொடுத்த மாதிரி பேசுனுக்கிற.
நீ இறங்குற போது கொடுக்கறேன்னு சொன்னியே, அது எங்க?
அது ரிசர்வ் பேங்க்ல பத்திரமா இருக்குது.
நீங்க ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் இருபத்தஞ்சு பைசா எடுத்துக்கிறதா இருந்தாக்க அது கொள்ளையடிக்கிற சமாச்சாரமா தான் இருக்கு.
ஆமா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பைசாவா நான் எடுத்து அம்ஜிக்கரையில் ஒரு பங்களா, அண்ணா நகரில் ஒரு பங்களா கட்டுனுக்கிறேன். நீ வந்து கிரகப்பிரவேசத்துக்கு சோறு துண்டு போ. ஏன் ஏன் உயிர் எடுக்கிற?
ஐயோ, ஸ்டாப் வந்துடுது.
யார் அது இறங்கியாச்சா?
என்னோட பைசாவை நீங்க வச்சுட்டு ஏன் தராம பிடிவாதம் பண்றேங்கிறேனா?
யோ உனக்குன்னா காதும் அவுட்டா? சில்லறை இல்லை சில்லறை இல்லைன்னு தான் கரடியாக கத்துனுக்கிறேன். சும்மா நல்லா கொடு நல்லா கொடுன்னு கேட்டுனுக்கிறேன். போயா கம்னே கிழ போல்ட்டு.
பாக்கி பைசாவே கொடுக்காம மரியாதை இல்லாம பேசுறேன் நீங்க.
ஆ உனக்குன்னா மரியாதை? என் பையன் திறந்து காமிச்சு இதை பாருங்க ஐயா பெரியவரே என்கிட்ட நாலு நாள் இல்லைன்னு உனக்கு ப்ரூவ் பண்ண இருக்கணுமா? பென்ஷன் வாங்கினு நீ டென்ஷன் இல்லாத இருக்கிற போல் இருக்குது. நீ கொடுக்குற டென்ஷனில் பென்ஷன் வாங்குற வயசு வரைக்கும் நான் இருப்பேன் நானே சந்தேகமாக இருக்குது. ஆட்டோ டாக்ஸியில் ஏறினா மட்டும் மீட்டருக்கு மேலே அஞ்சு கொடு பத்தை கொடுன்னு கேட்டால் கம்முன்னு கொடுத்துட்டு வாய முன்னு போயினே இருப்பீங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு இன்னுமா அவ்வளோ அலங்காரமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பைசா பத்து பைசா இருபத்தஞ்சி பைசா ஐம்பது பைசா கரெக்டாக சொச்சமாக சில்லறை மீதி கொடுக்கணுன்னா டியூட்டிக்கு வரதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கன்னா தர்கா வாசலில் கோயில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு தான் வரணும். என்ன போடக்கூடாது. சரி
என்ன சொல்ற நீங்க? இது பாருங்க,
இந்த பார், இறங்கியா கீழே.
பாக்கியை வாங்காம நான் இறங்க மாட்டேனா?
இறங்காத, அடுத்த ஸ்டாப்பிங்கில் செக்கிங் வருவாங்க, மாட்டி நான் ஐநூறுரூபா கட்டு.
என்ன இப்படி பேசுறீங்க நீ?
கொஞ்சம் கீழே இறங்குங்க.
இல்ல, அவர்கிட்ட இருபத்தஞ்சு பைசா வாங்கிட்டு தான் கீழே இறங்குவேனா?
அதுக்கு தான் பெரியவரை சொல்கிறேன், கொஞ்சம் இறங்குங்க.
யோ, அதான் சொல்கிறாருல, இறங்கியா.
இறங்கினா எப்படி? இல்ல, என்னோட இருபத்தஞ்சு பைசா
நான் தர்றேன், வாங்க.
அது நீங்க எதுக்கு சார் தரணும்? அவ தர வேண்டியவ தரணும்.
யோ, அதான் கர்ண பிரபு தர்றேன்றார்ல, கீழே இறங்கி வாங்கிக்க, கொடுத்துருப்பா போ.
எனக்கு இப்ப நீங்க கொடுத்துருவேள், ஆனா ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பைசா யாரு கொடுப்பா சொல்லுங்க?
அது அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வாங்க, கீழே இறங்குங்க.
இப்படி பண்றாளே. ஏ அப்பா,
என்ன ஏ அப்பா, இந்த நாலா தான் உன் நெத்தில ஒட்டி தூங்கி போகிறாங்களா? கம்முன்னு போயா.
என்ன கொடுமை பார்த்தடா. இத பத்தி நிச்சயம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
ஆ
ஆ, டெப்போ அந்த பக்கம் தான் இருக்குது, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. வயசான காலத்தில் வீட்டில் ஓரம் படுக்காத, பைய தூக்கின்னு வந்துட்டு மூஞ்ச பற்றியா அதுக்கு புறம்போக்கு.
பார்த்தடா.
ஹலோ,
என்ன?
புறம்போக்கு நிலத்துக்கு நாளைக்கு பட்டா போட்டுடலாம்.
ஆ ஆ ஆ பிகில் சார்ப்பா, தோர கிளம்பு.
பட்டா போட்டுடலாமா?
சார்,
இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு அன்னைக்கு காலையில் பத்தரை மணிக்கு விஸ்வநாதன்றவர் உங்ககிட்ட மூணு ரூபா கொடுத்து ரெண்டே முக்கால் ரூபா டிக்கெட்டுக்கு போக மீதி இருபத்தஞ்சி பைசா கேட்டிருக்காரு.
ஆ,
அதுக்கு நீங்கள் அடுத்த ஸ்டாப்பில் தரேன், இறங்கும் போது தரேன்னு சொல்லி கொடுக்காம ஏமாத்திருக்கீங்க.
சில்லறை இருந்தால் கொடுத்துருக்க மாட்டோமா சார்?
வேலைக்கு வர நீங்கள் தான் உங்களுக்கு தேவையான சில்லறை கொண்டு வரணும் சார். பஸ்ஸில் ஏறுற எல்லா பயணிகளும் எப்படி சில்லறை கொண்டு வர முடியும்?
வந்து
அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் பிளேஸில் அந்த பெரியவரை பார்த்து சாவு கிராக்கி புறம்போக்குன்னு வேற திட்டி அவமானப்படுத்திருக்கீங்க. பயணிகள் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் வேலைக்கு சேரும் போது மேல் அதிகாரிங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா?
அது சொல்லி கொடுத்துருக்குறாங்க சார்.
அப்படின்னா ஏன் அந்த பெரியவரை பார்த்து தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்துனீங்க?
அது
your honour, இதற்கு மேல் டிப்போ அதிகாரி ராஜரத்னத்தை விசாரிக்க விரும்புகிறேன்.
டிப்போ அதிகாரி ராஜரத்னம், டிப்போ அதிகாரி ராஜரத்னம், டிப்போ அதிகாரி ராஜரத்னம்.
நீங்கள் தானே டிப்போ அதிகாரி?
ஆமா சார்.
இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சில்லறத்தனமான கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது sir. I am an administrative officer.
ம் இல்லை சார், நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்ன சார்?
நிர்வாகம் சார்.
உங்கள் நிர்வாகத்தின் கீழ் தானே ஒரு வேலை செய்கிறாரு.
ஆமாம் சார்.
உங்கள் நிர்வாகத்திறன் சரியாக இருந்திருந்தால் கண்டக்டர்களை கண்டிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி தவறுகள் நடந்தும் இருக்காது. உங்களோட அலட்சிய போக்குனால கண்டக்டர்களும் டிரைவர்களும் மக்களை மரியாதை குறைவாக பேசுகிறதும், ஸ்டாப்பில் நிற்காம போகிறதும், பயமுறுத்துகிற மாதிரி வண்டியை ஓட்டுறதும், பஸ்ஸில் கூட்டமே இல்லைனா கூட கண்டக்டர் உட்காந்துக்கிட்டே டிக்கெட் கேட்குறதும், இந்த மாதிரி தவறுகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் நிர்வாக அதிகாரியான நீங்கள் தான் பொறுப்பு.
ம், கரெக்ட்.
Your honour, ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியரை அதையும் மீறி ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டை இருபத்தஞ்சு பைசா தராமல் ஏமாற்றி மூணு கிலோமீட்டர் நடக்க வைத்ததோடு அல்லாமல் பொது இடத்தில் தகாத வார்த்தைகளால் திட்டி அவமானப்படுத்தியதற்கு I P C section four ninety nine harming ரெப்புடேஷனிலும் அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் உடல் வேதனைக்கும் நஷ்ட ஈடாக ரூபாய் பத்தாயிரமும் அவருக்கு தர வேண்டிய இருபத்தஞ்சு பைசாவையும் சேர்த்து பத்தாயிரத்தி இருபத்தஞ்சு பைசாவும் வழங்க வேண்டும் என்றும், இது போன்ற தவறுகளுக்கு காரணமாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கில் கண்டக்டர் மீதும் டிப்போ அதிகாரி மீதும் தவறுகள் இருப்பதால் தலைமை நிர்வாகம் பாதிக்கப்பட்ட திரு விஸ்வநாதனுக்கு பத்தாயிரம் ரூபாயுடன் பாக்கி இருபத்தஞ்சு பைசாவும் வழங்க வேண்டும் என்று இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது. நிர்வாக குறைவுக்கு காரணமான டிப்போ அதிகாரி ராஜரத்னத்தையும் பயணிகளை மதிக்க தவறிய கண்டக்டர் கணேசனையும் ஆறு மாத காலம் தற்காலிக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் இந்த கோர்ட் அரசு போக்குவரத்து கழக நிர்வாகத்திற்கு பரிந்துரை செய்கிறது.
உங்களுக்கு எவ்வளோ சில்லறை தரணும்?
பத்து காசு தரணும். பரவாயில்ல விடு.
ஐயோ, இந்த விளையாட்டே வேண்டாமா. இப்போ பத்து காசு வேணாம்பீங்க, அப்புறம் கோர்ட்டில் போய் கேஸ் போடுவீங்க பத்தாயிரம் வேணும்னு. நாங்கள் வேறு சஸ்பெண்ட் ஆகணும். இது எங்களுக்கு தேவையா?
நாமெல்லாம் எங்கடா இருக்கோம்? எப்படா திருந்துனாங்க?
லாயர் சூர்யா ஆப்பு வச்சதுக்கு அப்புறமும் திருந்தலாம் எப்படி?
சார், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆ சார், கம்ப்ளைண்ட்.
ரைட்டரை பாரியா.
ஆ
எவ்வளோங்க சார்?
என்னையா புதுசா கேக்குற? கொடுக்க வேண்டியதை கொடுத்தா முடிச்சிட போறோம்.
இந்தாங்க சார்.
ஓ சரி, எதா இருக்கு?
வணக்கம்.
ஆ சொல்லு.
என் பேரு சிவராமன், முப்பத்தாறு வரதராஜர் தெருவில் குடியிருக்கேன்.
அதுக்கு என்ன இப்போ?
பக்கத்து வீட்டு முத்துசாமி அடிக்கடி தகராறு பண்றாங்க.
சரி சரி, ம் அப்படியே போயிட்டு ஒரு குயர் வெள்ளை பேப்பரு, ஒரு பத்து கார்பன் ஷீட் வாங்கிட்டு வா. இரியா ஏட்டையா, டீ சாப்பிடுறீங்களா?
ஆ சொல்லுங்களேன்.
நாலு டீ, ரெண்டு காப்பி சக்கரை கம்மியா. அப்படியே எனக்கு ஒரு பேக்கெட் கோல்ஃப்ல கிங்ஸ், அவருக்கு வில்ஸ். ஐயோ ஐயா மறந்துட்டேனே, ஐயாவுக்கு பெரிய செவன் இல்லையா ரெண்டு வாங்கிக்க. வடிவேலு பீடா போடுறியா?
ஆ சொல்லுங்க.
ஆ நாலு பான்பராக் பெருசு, ஃபோர் டுவெண்ட்டி ரெண்டு ஜர்தா பீடா வாங்கிக்க.
ரைட் ஐயா, பீடி வேணும்.
ஆ அவனுக்கு ஒரு கட்டு சந்திரிகா பீடி வாங்கிக்க. நிக்காதய்யா, முதல்ல போய் வாங்கிட்டு வா போய. யோ சொன்னதுன்னா அவரே ஐயா பாக்குற போயாங்கிற. யோ யோ நில்லியா,
ஆ
ஐயா வந்து ஆட்டோவை கட் பண்ணி அனுப்பியா?
யாரு? இன்ஸ்பெக்டர் வந்த ஆட்டோவா?
இன்ஸ்பெக்டரா? அவரு என்ன உன் வீட்டு வேலைக்காரரா? ஐயான்னு சொல்லியா போயா.
எவ்வளவு ஆச்சுப்பா?
எழுபது ரூபா.
ஆ செவ்வரளி கிடைக்கல போல இருக்கு.
ஆமாங்க ஐயா.
சூடு கம்மியா இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஐயா, என் கம்ப்ளைண்ட்டு.
பேர் என்னையா சொன்ன?
சிவராமன்.
ஆ சிவராம.
ஆ
வரதராஜன் தெரு தானே?
ஆ ஆ
ஆட்டோல வந்துடுற போ. ஆட்டோக்கு துட்டு எடுத்து போயா.
ஏங்க, வரும்போது ரேஷன்ல அரிசியும் கோதுமையும் வாங்கிட்டு வந்துருங்களேன்.
பெரியவரே, உங்க நிலைமை புரியுது. போய் வக்கீல் சூர்யாவை பாருங்க.
Writer Govindan, writer Govindan, writer Govindan.
பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை கம்ப்ளைண்ட் பண்ண திரு சிவராமன் வந்தாரா?
வந்தார்.
அவர்கிட்ட நீங்க என்ன கேட்டீங்க?
அது வந்து வந்து
ம், நானே சொல்றேன். ஒரு கொயர் வெள்ளை பேப்பர், பத்து ஷீட் கார்பன், நாலு டீ, ரெண்டு காஃபி, ஒரு பேக்கெட் கோல்ட் ஃபில்டர், ஒரு பேக்கெட் வில்ஸ் ஃபில்டர், பான் பராக் பெருசு நாலு, ஜர்தா பீடா ஃபோர் டுவெண்ட்டி ரெண்டு, இன்ஸ்பெக்டருக்கு செவ்வெளநீர் ரெண்டு, கைதிக்கு சந்திரிகா பீடி ஒரு கட்டு. இது பத்தாதுன்னு இன்ஸ்பெக்டர் வந்த ஆட்டோக்கு எழுபது ரூபா வாங்கியிருக்கீங்க. ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் செய்ய வர்றவங்க கிட்ட இப்படிலாம் கேட்டு வாங்கணும்னு ஸ்டேஷனில் ஏதாவது சட்டம் போட்டிருக்காங்களா?
இல்லைங்க ஐயா.
பின்ன ஏன் கம்ப்ளைண்ட் செய்ய வந்த பெரியவர்கிட்ட இதெல்லாம் கேட்டீங்க?
அது வந்து
ஸ்டேஷனுக்கு வர்றவங்க எல்லாரும் இன்ஸ்பெக்டரை ஐயான்னு அழைக்கணும்னு சட்டம் இருக்கா?
இல்லைங்க ஐயா.
இல்லைன்னா உயர் அதிகாரிகள் அந்த மாதிரி தான் கூப்பிடணும்னு ஏதாவது ஆர்டர் போட்டிருக்காங்களா?
இல்லைங்க ஐயா.
அப்புறம் ஏன் அந்த பெரியவரிடம் இன்ஸ்பெக்டரை ஐயான்னு அழைக்கணும்னு வற்புறுத்திருக்கீங்க?
தப்பு தானுங்க ஐயா.
இங்க ஐயா தேவையில்லை.
சரிங்க ஐயா.
ஐயாங்கிற வார்த்தை உங்க உடம்புல ஊறி போச்சு. உங்க பணியின் காரணமாக நீங்க வேணும்னா உங்க மேலதிகாரிகளை ஐயா, கடவுள், சாமின்னு அழைக்கலாம். பொதுமக்களையும் அப்படி அழைக்க சொல்வது தவறு. இதுக்கு இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்ல, டெபுட்டி கமிஷனரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். So your honour, deputy commissioner முத்துவேலை விசாரிக்க விரும்புகிறேன்.
Deputy commissioner Muthuvel, deputy commissioner Muthuvel, deputy commissioner Muthuvel.
நீங்க தானே டெபுட்டி கமிஷனர் முத்துவேல்?
ம்,
சிட்டியில் இருக்கிற சி டூ போலீஸ் ஸ்டேஷன் உங்க கண்ட்ரோலில் தானே இருக்கு?
ஆமா.
இப்படி ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் செய்ய வர்றவங்க கிட்ட பீடி, சிகரெட், இளநீர்னு லஞ்சம் வாங்குறாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கீங்களா?
சாரி சார், இதெல்லாம் லஞ்சம் இல்லை சார்.
சார் வேற எதுங்க சார் லஞ்சங்க சார்? பீடி, சிகரெட், இளநீர்லாம் சும்மாவா சார் வருது? லஞ்சத்தை பணமாக வாங்காமல் பொருளாக வாங்குறீங்க. இது ஒரு வகையான லஞ்சம் தான் சார். ஸ்டேஷனில் மட்டும் இல்லாமல் தினம் தெருவோரம் இருக்கிற வண்டி கடையில் அஞ்சு ரூபா வாங்குறதும் பிளாட்ஃபார்ம் கடையில் பத்து ரூபா வாங்குறதும் வாடிக்கையாக வச்சுருக்கீங்க. கஞ்சிக்கு இல்லாதவன் பிச்சை எடுக்கலாம். இப்படி காக்கி சட்டை போட்டு அசிங்கமா இல்லை?
Your honour, இந்த பெரியவர் பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை தாங்க முடியாமல் போலீஸ் ஸ்டேஷன் வந்தார். போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க தொல்லை தாங்க முடியாமல் கோர்ட்டுக்கு வந்திருக்கார். அவர் நிலைமை என்ன தெரியுமா? கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ரேஷன் அரிசி வாங்கிட்டு வாங்கன்னு அவர் மனைவி பணம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இருந்த பணத்தை ஸ்டேஷன்லேயே செலவு பண்ணியிருக்கார். அரிசி வாங்காமல் வீட்டுக்கு போனால் அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன? இதுக்கு இந்த கோர்ட் என்ன தீர்வு சொல்ல போகுது? தன்னுடைய பதவியை தவறாக பயன்படுத்தியதால் ரைட்டர் கோவிந்தன் மீது I P C section one sixty six படியும், பொருள்களை லஞ்சமாக பெற்றதால் prevention of corruption act nineteen eighty eight படியும், இவர்களையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க தவறிய டெபுட்டி கமிஷனர் மீதும் காவல்துறை ஒழுங்கை மீறிய குற்றத்திற்கு நெக்லிஜென்ஸ் ஆஃப் டியூட்டி படி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், பணத்துக்கு பதிலாக சென்ட் வாங்கிக்கோங்க சார்.
யோ, வேலைக்கு உல வச்சிடாத போயா, நிலைமை தெரியாம பேசாத போயா.
சிங்கப்பூர் சென்ட் சார்.
இந்த வழக்கின் தன்மையை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட பெரியவருக்கு inspector Devaraj, writer Govindan, deputy commissioner Muthuvel ஆகிய மூவரும் தங்களது மூன்று மாத சம்பளத்தை நஷ்ட ஈடாக உடனடியாக தர வேண்டும் என்றும், ரைட்டர் கோவிந்தன், இன்ஸ்பெக்டர் தேவராஜ் இருவரையும் ஓராண்டு காலம் தற்காலிக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், தவறுகள் ஏற்பட காரணமாக இருந்த டெபுட்டி கமிஷனர் முத்துவேலை ஆறு மாத காலம் தற்காலிக பணி நீக்கம் செய்யும்படியும் இந்த நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிடுகிறது.
என்ன உங்களுக்கு சமாச்சாரம் தெரியுமோ?
என்ன?
ஒரு வருஷமா பென்ஷன் வரலன்னு சொல்லிட்டு இருந்தேளே.
ஆமா,
மத்திய அரசு நிர்வாக தீர்ப்பாயத்துல பத்தொன்பதாவது செக்ஷன் படி கேஸ் போட்டேன்னா உங்களுக்கு பென்ஷன் உடனே கிடைச்சிருமா?
உனக்கு எப்படிமா தெரியும்?
சூர்யா கொடுத்த சட்ட புத்தகத்துல எல்லாம் விவரமா போட்டிருக்கு.
சின்ன வயசா இருந்தாலும் பெரிய விஷயம் பண்ணியிருக்கான்.
நிறுத்துறா.
நிறுத்துறேன் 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 சார்.
ஏய் நிறுத்துன்னு சொல்றேன்ல, நிறுத்துறா.
அட
இறங்குடா கீழே. உண்மையில வந்திருக்க தெரியுமா? ஆ, பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? என்னடா பிலிம் காட்டுறியா?
தப்பு தான் சார். மூணு கிலோமீட்டர் சுத்தி வர கஷ்டமா இருக்குன்னு ஒன்னே இல்லை, நான் வந்து தப்பு தான். அதுக்கு மோட்டார் வாகன சட்டம் செக்ஷன் ஒன் செவன்டி செவன் படி என் மேல கேஸ் போட்டுக்கோ. நூத்தி ஐம்பது ரூபா ஃபைனு. அதை நான் கோர்ட்ல போய் கட்டிக்கிறேன்.
மோட்டாருங்கிறான், சட்டங்கிறான்.
ஆனா டியூட்டி டைம்ல ஷூ போடணும், நீ செருப்பு போட்டுருக்க, அது சட்டப்படி தப்பு. தலையில தொப்பி போட்டிருக்கணும், இல்ல அது சட்டப்படி தப்பு. இடுப்புல போட்டிருக்க பெல்ட்ல அசோக சின்னம் தலை மாத்தி இருக்கு, அது சட்டப்படி பெரிய தப்பு. அதுக்கு மேல வயிறு பெருத்து தொப்பை போட்டிருக்க, இது போலீஸ் ஆர்டர் ப்ரொசீஜர் படி தப்போ தப்பு. இதுக்கு உன் நியமன அதிகாரி நினைச்சா சார்ஜ் இஷ்யூ பண்ணி பிளாக் மார்க் போட்டு உன்னோட ப்ரொமோஷனை கட் பண்ணலாம். அப்புறம் இப்படி ஓரம் கட்டி லஞ்சம் கேட்கிற பாரு, அது லஞ்ச ஒழிப்பு சட்டம் nineteen eighty eight under section four one A படி பெரிய தப்பு. இதுக்கு ஆறு மாசத்துல இருந்து ஆறு வருஷத்துக்கு உன்னை சஸ்பெண்டே பண்ணலாம். என்ன பாக்குற? சூர்யா எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காரு. எங்களை பாதுகாக்க வேண்டியதுதான் உன் டியூட்டி. அதை விட்டுட்டு இப்படி ஓரம் கட்டி வசூல் பண்றதுக்கு இல்லை.
தலைவா ஒண்ணு வேணாம், ஆளை விடு, நீ போ.
இந்த கதையே வேணாம். சார்ஜ் ஷீட் போடு, ஃபைனை நான் கட்டுறேன். உனக்கு சார்ஜ் மெமோ ஸ்டேஷன்ல இருந்து வரும். வரட்டா?
நீ கேட்ட இடம் வந்துச்சு, இறங்கு.
ஆ, பணம் எவ்வளோ போச்சு?
நூத்தி ஐம்பது ரூபா கொடு.
என்னங்க குண்டக மண்டங்க கேட்குறீங்க? இந்த கோடம்பாக்கத்துலேருந்து பனங்கல் பார்க்க வர்றதுக்கு நூற்றம்பது ரூபாய்ங்களா?
ஆமா.
சரி, உன்ற பேர் என்ன?
என்ன பேரெல்லாம் கேட்குறான்? எது கேட்குற?
ஆ
தலைவா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் செக்ஷன் பன்னெண்டு படி அதிக வாடகை கேட்ட தப்பு தான் தலைவா. வரேன் தலைவா.
ஆ, இரு இரு, இந்த ஒன்றரை காசை வாங்கிட்டு போ.
வேணாம் தலைவா.
சும்மா வாங்கிட்டு போப்பா.
Thank you தலைவா. ஏடா கூடமா மாற்றுறதுக்குன்னா நல்ல வேலைக்கு தப்பிச்சோம்.
சூர்யா சரியான போர்டு தான் போட்டிருக்கிறாரு.
ஏன்பா ஒரு லிட்டருக்கு ஒன்பது பாயிண்ட் தான் போட்டிருக்க?
அதுவா அரேபியால எண்ணெய் கடலாம் வத்தி போச்சான், அவ்வளவுதான் போட முடியும். பேசாம நீ வண்டி நவுத்திட்டு போ.
அப்படியா?
அம்மா தாயே, பங்க மூட வச்சிடாதம்மா, கரெக்டா போட்டுறேன்.
சூர்யா மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா நீங்களா திருந்தவே மாட்டீங்கடா.